பேன் செய்யப்பட்ட சின்மயிக்கு நான் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பேன். பிரபல இசையமைப்பாளர். தமிழ் சினிமா ரசிகர்கள் படங்களை எப்படி ரசிக்கிறார்களோ அதை தாண்டி பல பாடல்களையும் ரசிப்பார்கள். இதனாலேயே பாடலில் ஒரு பிட்டை மட்டும் மாஸ் நடனத்துடன் அமைத்து அதை ப்ரமோஷனுக்காக பயன்படுத்தி படங்களில் வெளியிடுகிறார்கள். அப்படி சமீபத்தில் thuglife இசை வெளியீட்டு விழாவில் Chinmayi பாடல் பாட அது செம்ம ஹிட்டானது. Chinmayi பாடியதை கேட்டதும் ரசிகர்கள் இவரையே பேன் செய்து வைத்துள்ளார்கள் என ரசிகர்கள் கோபம் அடைந்துள்ளார்கள். இசையமைப்பாளர் Chinmayi பாடிய thuglife பட பாடல் யூடியூப்பில் செம்ம ட்ரெண்டிங்கில் எல்லாம் இடம் பிடித்தது. தற்போது இசையமைப்பாளரும் நடிகருமான ஒரு பிரபலம் சின்மயியை கண்டிப்பாக பாட வைப்பேன் என கூறியுள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, விஜய் ஆண்டனி தான். ஒரு பேட்டியில் அவர், நான் விரைவில் படங்களை இசையமைக்க உள்ளேன், அதில் கண்டிப்பாக சின்மயிக்கு பாட வைப்பேன் என கூறியிருக்கிறார். ஏற்கனவே விஜய் ஆண்டனி இசையில் Chinmayi பாடியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.